ஓம் நமசிவாய. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நம்மளோட அப்பன், எல்லாத்துக்கும் அப்பனான சிவபெருமான் மிகவும் எளிமையானவர், அபிஷேக பிரியர். அவரு அவருக்கு ஏதாவது நம்ம கெடுதல் நினைச்சோம்னா கூட அமைதியா போயிடுவாரு. ஆனா அவரோட அடியார்களுக்கு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அங்க வந்து நம்மள காத்து நிக்க கூடியவர் தான் நம்ம சிவபெருமான். சிவபெருமான் தவறு இழைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான தண்டனைய கண்டிப்பா கொடுப்பாரு. அதுல தன்னோட சரிபாதியான பார்வதி தேவியும் அடங்குவாங்க. அப்படி நம்ம சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் இடையில நடந்த ஒரு நிகழ்வு தான் இப்ப நம்ம கேட்க போறோம். இந்த நிகழ்வு எல்லாமே சிவபெருமானோட திருவிளையாடல் தான். நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான். சிவபெருமானுக்கு திருவிளையாடல் பண்றதுன்னா அவ்வளவு பிரியம். வாங்க, அது என்ன திருவிளையாடல்னு இப்ப நம்ம கேட்கலாம். மனித வாழ்க்கையில அறம் செய்யறத இன்றியமையாததா இலக்கியங்கள் பேசுகின்றன. மக்களோட வாழ்வுல முப்பத்தி ரெண்டு அறங்கள் வந்து முக்கிய பங்கு வகித்ததாக அந்த கால இலக்கிய நூல்கள்லாம் குறிப்பிடுகின்றன. திருக்குறள் தொடங்கி சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி போன்ற ஐம்பெரும் காப்பியங்களும் இத பத்தி சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம உதயன குமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி சூளாமணி போன்ற ஐஞ்சிறு காப்பியங்களும் அறப்பளீச்சுர சதகம் போன்ற பல இலக்கிய நூல்களும் பல்வேறு அறங்களை பற்றியும் அறம் செய்தலை பற்றியும் வலியுறுத்துகின்றன. அறம் பற்றின ஒரு புராண கதையை இப்ப கேட்கலாம். சிவபெருமான் கண்களை விளையாட்டாக பார்வதி தேவி தன்னோட கரங்களால மூடினாங்க கைலாயத்துல. அப்ப சிவபெருமானோட கண்களை மூடியதால இந்த உலகமே இருண்டது. சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்தை வழக்கம் போல செயல்பட வைத்தாரு. விளையாட்டா செய்தாலும் அது வினையானதுனால மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் அது வினையானதுனால துன்பத்தை ஏற்படுத்தினதுனால பார்வதி தேவி பூ உலகில பிறந்து யாகம் தவம் செய்து இரு நாழி நெல் கொண்டு முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்து அதற்கு பிறகு தன்னை அடையுமாறு சிவன் கூறினாரு.
அதே மாதிரியே பார்வதி தேவியும் பூவுலகில பிறந்து திருவண்ணாமலை, மாங்காடு, காஞ்சிபுரம் போன்ற இடங்கள்ல தங்கி தவம் செய்து யாகங்கள் செய்து முப்பத்தி ரெண்டு அறங்களை மேற்கொண்டு பின் இறைவனால ஆட்கொள்ளப்பட்டதாக புராண கதைகள் கூறுகின்றன. இதனாலதான் நம்ம பார்வதி தேவிய அறம் வளர்த்த நாயகி என்றும் போற்றுறோம். அப்படி நம்ம பார்வதி தேவியே முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்து சிவபெருமான அடைந்தாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு அறங்கள் என்னன்ற விளக்கத்தையே இப்ப பார்க்கலாம். நம்மளால முடிந்தத இந்த பிறவியில எவ்வளவு இதுல அறங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து நம்மளோட ஈசனின் அருளை பெறுவோம். இது கதையா இருந்தாலும் இந்த கதையினால யாரையுமே நம்ம துன்புறுத்தல, யாரையுமே கஷ்டப்படுத்தல, யாரையும் நம்ம இழிவா பேசல, தாழ்வா பேசல. இதனால நமக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்குது. அதனால நம்ம இதை தாராளமா ஆராய்ச்சி செய்யாம அப்படியே முழுமையாக நம்பி நம்மளால முடிந்த அறங்களை வாழ்வில் செய்வோம். அறம் ஒன்று, ஆதுலர்க்கு சாலை. அதாவது ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் தங்கி வாழ்வதற்கு விடுதி அமைத்தல். ஓதுவார்க்கு உணவு. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல முறையில உணவளித்தல். அரு சமயத்தோருக்கு உண்டி. சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம் என்னும் அறுவகை சமயத்தை சேர்ந்தவர்களுக்கும் உணவிடுதல். பசுவிற்கு வாயுரை, பசுவிற்கு உணவு. சிறை சோறு, சிறை கைதிகளுக்கு உணவு. ஐயமிட்டு உண், இறப்பவருக்கு ஈதல். யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் இயன்ற உதவி செய்தல். தின்பண்டம் நல்கல். விழா காலங்கள்ல இனிப்பு வகை உணவுகள், சிற்றுண்டிகள் வழங்குதல். அறவை சோறு, ஆதரவற்றோருக்கு உணவு அளித்தல். மகப்பெருவித்தல், பெண்களின் பிரசவ காலத்துல உடன் இருந்து உதவுதல்.
மகவு வளர்த்தல். குழந்தைகளை பராமரித்து அவர்களை வளர்க்க உதவுதல். மகப்பால் வார்த்தல். தாயை இழந்து தவிக்கும் பிள்ளைகளுக்கும் உணவுக்கு வழியில்லாத ஏழை குழந்தைகளுக்கும் பால் அளித்தல். அறவை பிணஞ்சுடல். ஆதரவற்றோர் மற்றும் கைவிடப்பட்டோரின் உடல்களுக்கு ஈமச்சடங்கு இறுதிச் சடங்கு செய்து தகனம் செய்தல். அறவை தூரியம். ஆதரவற்றோர்களுக்கு தேவையான துணிமணிகள் மற்றும் ஆடைகள் கொடுத்து அவர்கள் மானம் காத்தல். சுண்ணம். தாம்பூலம் தரிப்பவர்களுக்கு சுண்ணாம்பு கொடுத்து உதவுதல். நோய் மருந்து. நோயில் தவிப்பவர்களுக்கு மருந்து வாங்கி தந்து உதவுதல். வண்ணார். ஏழை எளியோர்கள், ஆதரவற்றோர்கள், பிணியாளர்களின் துணி துவைக்க உதவுதல். நாவிதர். ஏழை எளியோருக்கு தலைமுடி திருத்துதல், முகச்சவரம் செய்ய உதவுதல். கண்ணாடி. ஒருவர் தங்களை ஒழுங்குபடுத்தி சரி செய்து கொள்ள கண்ணாடி கொடுத்து உதவுதல். காதோலை. பெண்கள் காதணி இல்லாது இருக்கும் பட்சத்துல அவர்களுக்கு காதணி வாங்கி தந்து உதவுதல். கண் மருந்து. பெண்கள் தங்கள் கண்களை அழகுபடுத்திக் கொள்ள கண்மை அளித்தல். தலைக்கு எண்ணெய். எண்ணெய் பூசாது காய்ந்த தலைகளோடு இருக்கும் ஏழை எளியோருக்கும் ஆதரவற்றோருக்கும் தலைக்கு எண்ணெய் வாங்கி தந்து உதவுதல். பெண் போகம். தனக்குரிய பெண்ணிடம் முறையான இன்பம் அனுபவிக்க வழியில்லா ஏழைகளுக்கு உரிய தனியிடம் அமைத்து தந்து அவர்களது காம நோய் தணிக்க உதவுதல். பிறர் துயர் தீர்த்தல். காயமோ நோயோ ஏற்பட்டு துன்பப்படுபவர்களுக்கு, வாழ்க்கையில் பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்களுக்கும் ஆறுதலாக இருந்து உதவுதல். தண்ணீர் பந்தல். வெயிலில் வாடி தாகத்தால் தவிப்பவர்களுக்கு தண்ணீர் அளித்து உதவுதல். மடம். வழிப்போக்கர்கள், வறியோர்கள் தங்க விடுதி அமைத்தல்.
தடம். வழிப்போக்கர்கள் வறியோர்கள் நீர் அருந்தி இளைப்பாற குளம் தோண்டுதல், அவற்றை பராமரித்தல். சோலை. நிழல் தரும் மரங்கள் சோலைகள் அமைத்து பயணம் செய்யும் மக்கள் தங்கி இளைப்பாறி செல்ல உதவுதல். ஆவுருஞ்சு தறி. பசுக்கள் மேயும் இடங்களிலும் பசு கொட்டில்களிலும் அவை தங்கள் உடலை தேய்த்து கொள்ள உராய்ந்து கொள்ளும் கல் தூண்களை நிறுவுதல். ஏறு விடுத்தல். பசுக்களை சினைப்படுத்த தரமான காளைகளை கொடுத்து உதவுதல். விலங்கிற்கு உணவு. பல்வேறு விலங்கினங்களும் பசியார உணவளித்தல். விலை கொடுத்து உயிர் காத்தல். கொலை செய்யப்படுவதற்காகவும் பலியிடப்படுவதற்காகவும் அழைத்துச் செல்லப்படும் உயிர்களை விலைக்கு வாங்கி அவற்றை இறுதி வரை பாதுகாத்தல். கன்னிகாதானம். ஏழை பெண்களுக்கு ஆதரவற்ற பெண்களுக்கும் திருமணம் நடக்க உதவுதல். திருமண வயது நெருங்கியும் திருமணமாகாமல் தவிக்கும் முதிர் கன்னிகளுக்கு திருமணம் செய்து வைத்து உதவுதல். இப்படி முப்பத்தி ரெண்டு அறங்களை நம் சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. இத நம்மளால முடிந்த வரைக்கும் எந்த அறமெல்லாம் நம்மளால செய்ய முடியுதோ அதை மனதார செய்து ஈசனை அடைவோம். அதற்கு நம்மளோட பராசக்தி துணையாக நின்று நம்மை வழிநடத்துவார். ஓம் நம சிவாய. நன்றி.